ஜெனிஃபர் வா, சீக்கிரமா வா. ஏன் நின்னுகிட்டே இருக்க? நேரமாச்சு இல்ல?
கார்த்தி ஒரு நிமிஷம்.
என்னாச்சு? ஏதாச்சும் மறந்துட்டு வந்துட்டியா? சரி போ, போய் எடுத்துட்டு வா. நான் வெளியே பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு இருக்கேன். அதான்.
என்னாச்சுமா? எது வந்தாலும் தயங்காம கேளு, நான் சொல்றேன். என்னாச்சுமா? என்ன சொல்லு.
இல்லை, எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுக்குறோம். அதுவும் நான் வேலை செய்கிற இடம், இங்கே ரகு வீட்டில், அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே கொடுக்குறோம். எங்கள் அப்பாவுக்கும் ஒரு பத்திரிக்கை.
என்ன விளையாடுறியா ஜெனிஃபர்? என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க நீ? உங்க அப்பா சுச்சுவேஷன் என்னன்னு உனக்கே தெரியும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அங்க போய் பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொல்றியே, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு ஜெனிஃபர். கொடுக்க போறதுல எல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கும் புரியுது, நீ உன் அப்பா கூட இருக்கணும்னு நினைக்கிற அந்த நாள்ல எல்லாமே எனக்கு ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் உன் சித்தி விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க. அதுவும் இல்லாம இப்ப நம்ம போய் கொடுக்குறோம்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குவாங்கன்னு உனக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே போகணும்னு சொல்றியே, என்ன ஜெனிஃபர்?
இல்லை கார்த்தி, அது வந்து என்னதான் என் சித்தி என்னை கொடுமைப்படுத்தினாலும் எல்லா விஷயத்துலயும் எங்கள் அப்பா எனக்கு அவங்க கிட்ட இருந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவங்கள எதிர்த்து பேச முடியாத சுச்சுவேஷன்ல அவர் இருக்காரு. பட் இருந்தாலும் என்னை படிக்க வைக்கும் போதும் சரி, நீ ஏன் நினைச்சு பாரு, இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நான் எப்படி டாக்டர் படிச்சிருக்க முடியும்னு சொல்லி எங்க அப்பா தான் எல்லாத்தையும் பேசி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. பணத்துல இருந்து அவங்களுக்கு தெரியாம தெரியாம அவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் எங்க அப்பா எனக்கு வேணும்.
எனக்கு புரியுது ஜெனிஃபர், எல்லா விஷயத்திலயும் அவர் உன் கூட எந்த விதத்துலயும் உங்க சித்தியை எதிர்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட மனுஷனை நம்பி நீ அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு உனக்கு புரியுதா இல்லையா? அங்க போனா வீணா பிரச்சனை தான் வரும். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ண எப்படி ஜெனிஃபர்? சொல்றது கேளு.
சரி வேண்டாம்.
சரி ஓகே, மூஞ்ச தொங்க போடாத. இப்படி
உண்மையாவா கூட்டிட்டு போறியா?
கூட்டிட்டு போறதெல்லாம் பிரச்சனை இல்லை ஜெனிஃபர், உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னு தெரியல. சரி வா, பத்திரிக்கை எதனா போய் கொடுத்துட்டு வருவோம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னை காண்டி.
Thanks Karthi, ரொம்ப ரொம்ப thanks.
லூசு, thanks சொல்லிக்கிட்டு வா போவோம். என்ன கார்த்தி இதெல்லாம்? இல்ல என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் நான் சொல்ல சொல்ல கேட்காம பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவங்க கிட்ட போயிட்டு. என்னப்பா உன் பிரச்சனை? சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு முப்பத்தி மூணு வயசாகுது, எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே தெரியும், சரியா? என் வாழ்க்கையில நீ தலையிடாதப்பா. தேவையில்லாம என்கிட்ட வந்து இது அதன்னு பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஊருக்கு தானே கிளம்பி போறேன்னு சொன்ன, கிளம்பி போக வேண்டியதானே? இங்க யாரும் உன்னை வர சொன்னா? வீட்டுல இருந்தாதான் தொல்லை பண்றேன்னு சொல்லி ஹோட்டல்ல தங்கினா ஹோட்டலுக்கும் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க இருக்கன்னு உனக்கு முதல்ல யார் சொன்னது? எனக்கு யார் சொன்னா உனக்கு என்னடா? ஊருக்கு போவோன்னு கூப்பிட்டா அங்கேயே வர மாட்டேங்கிற, போயிட்டு அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. இல்ல என்ன காயம் ரெண்டு பேரும் மண்டை இல்லைன்னு கேட்டா பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறீங்க. கீழே விழுந்துட்டு மேல விழுந்துட்டேன்னு இருக்கீங்க. இல்ல கீழே விழுந்தா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிதான் காயம் படுமா? இல்ல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
உங்களுக்கு இது தேவையில்லாதது. உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. சும்மா இதையாச்சும் சொல்லிக்கிட்டு வந்து ஆமா எப்ப பார்த்தாலும் எரிச்சல். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ, என்னைக்காச்சும் ஒரு பையன் மாதிரி என்ன ட்ரீட் பண்ணிருக்கீங்களா? ஒரு நாளும் இல்ல. உன்னை என்னடா ட்ரீட் பண்ணல, இல்ல என்ன ட்ரீட் பண்ணலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ கேக்குற பணத்துல இருந்து எல்லாத்தையும் உனக்கு தேவைக்கு மீறிய நான் உனக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓ, கொடுத்ததெல்லாம் சொல்லி காட்டுறீங்களா? ம், இல்லாதவன் கூட அவன் பையனை நல்லா தான் வச்சு பாத்துக்கணும்னு நினைப்பான். ஆனா உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, ஆள் பணத்துல இருந்து பணம் பழக வரைக்கும். ஆனா நீங்க ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு டாக்டர், அவன்கிட்ட போயிட்டு என்ன அசிங்கப்பட வச்சிட்டீங்களே. ச்சே, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அப்ப சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் போயிட்டு அவங்க கிட்ட பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? ஆமாப்பா, அவங்க கிட்ட போய் பிரச்சனை தான் பண்றது எங்க வேலை. இதோ நிக்கிறாரே இவனுடைய பொண்டாட்டி அங்க அடிபட்டு கிடக்கான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு போனோம். அங்க போனா தெரியுது அவன் வேற ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கான். சரின்னு சொல்லி இவனுக்கு கோவம் வரதானே செய்யும். கேட்க போனதுக்கு அந்த ரகு எங்க ரெண்டு பேரும் மண்டையை அடிச்சு உடைச்சிருக்கான். இதை நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களே. அதான் சொல்லல, போதுமா? முதல்ல நீ ஏன்பா அங்க போன? அங்கிள், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம எதையாச்சும் வந்து பேசாதீங்க. நாங்களே ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கோம், அமைதியா போங்க. இங்க பார் கார்த்தி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா சொல்றேன். எந்த பிரச்சனையும் பண்ணாம ஒழுங்கா பிசினஸ வந்து கவனிக்கிற வேலையை பாரு. ஏற்கனவே என்னால உடம்பு முடியல, பாதியிலே நான் விட்டுட்டு போயிட்டேன்னா மொத்தம் அழிஞ்சு போயிரும் கார்த்தி. சொல்றத புரிஞ்சு நடந்துக்கோ. வா, என் கூட கிளம்பி வா, இப்பவுமே கிளம்பி வா. ஃபிளைட் டிக்கெட் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே போடுறேன். வா கார்த்தி, சொல்றதை கேளு. இங்க பாருங்கப்பா, என்னால உங்க கூட வர முடியாது. உங்க பிசினஸ் எல்லாம் என்னால பார்க்க முடியாது. கார்த்தி, கார்த்தினாலும் என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன்ப்பா. எனக்கு தேவையானது இங்கதான் இருக்கு, அதை நான் அடையாம வரவும் மாட்டேன். அப்படி இல்லைன்னா அதை பறிச்சுக்கிட்டாச்சும் அங்க வருவேனே தவிர சும்மா விட்டுட்டு வர்றதுக்கு நான் ஒன்னும் கோழை இல்லை. கண்டிப்பா அதை நான் எடுத்துக்கிட்டு தான் வருவேன். எனக்கு தேவையானதை எடுக்காம நான் வரவே மாட்டேன். அதுல நான் தெளிவா இருக்கேன். அதுவும் இல்லாம என்னை இவ்வளவு கேவலப்படுத்தணும்னா சும்மா விட்டுட்டு வர சொல்றீங்களா? அப்ப என்னுடைய ஈகோக்கு என்ன பத்தீனி? ம் சொல்லுங்க. இத்தனை வருஷமா ஒரு ரிச்சஸ்ட் மேனோட பையனா இருந்து வளர்ந்து ஆளானதுக்கு கேவலம் ஆஃப்டர் ஆல் ஒரு டாக்டர் அவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டு என்னை இருக்க சொல்றீங்களா? இருக்கவே மாட்டேன். அவனுக்கு தக்க தண்டனை கொடுத்தே ஆகணும். இங்க பாரு கார்த்தி, நீ அவன் கூட மோதுனேன்னா அது உனக்கு தான் பிரச்சனை. நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. ஆனா என் கிட்ட இருந்து உனக்கு ஒரு பைசா வராது. என்னப்பா பிளாக்மெயில் பண்றீங்களா? என் பேர்லயும் இடம் இருக்கு, அதை வித்து எப்படி வாழ்ந்துக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி புத்தி இருக்கிறவன் கடைசியில பொழைச்சதா சரித்திரமே இல்லை. எப்படி நிலத்தை வித்து நீ வாழ்க்கையை ஓட்டிடுவ என்ன? உம் சரி சரி, உன்னை எப்படி அங்க வர வைக்கணும்னு எனக்கும் தெரியும். நான் உனக்கு அப்பன்டா. தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுமாப்பா சொல்லுவாங்க. நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க எந்தெந்த மாதிரி எந்தெந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி. ஆஹ் இப்ப வந்து அவனுங்களுக்கு பயந்து என்ன வர சொன்னா நான் வந்துருவேனா? அவனுங்களுக்கு பயந்து இல்ல கார்த்தி, உனக்கு புரியுதா இல்லையா?
தயவு செஞ்சு வெளியே போங்கப்பா, வெளியே போங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. ப்ளீஸ் தயவு செஞ்சு வெளியே போயிருங்கப்பா. நீ எல்லாம் பட்டுட்டு தான் திருந்துவன்னு நினைக்கிறேன். ஹ, என்கிட்ட இருந்து ஒத்த நயா பைசா வராது இனிமே. என் செல்வாக்கு உனக்கு நான் பயன்படுத்தவே மாட்டேன். நீயா வந்து என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு கேக்குற வரைக்கும் சரி, ஒரு பைசா உன் கையில தர மாட்டேன் நானு. ஞாபகம் வச்சுக்கோ கார்த்தி, என்னுடைய தயவு இல்லாம நீ எப்படி வாழ்ந்துடுறன்னு நானும் பாக்குறேன். இவ்ளோ திமிரு இருக்கிறதுனால தானே நீ இவ்வளவு பேசுற நீ. ம், பணம் செல்வாக்கு எதுவுமே இல்லாம இருந்து பாரு, கூட இருக்கிறவன் கூட பாதிலேயே ஓடிடுவான். கடைசி வரைக்கும் உன்னை பெத்தவன் மட்டும்தான் நிரந்தரம்னு உனக்கு புரிய வரும் கொஞ்ச நாள்ல. அப்ப நீயே என்னை தேடி வருவ. ஹ, என்னத்த சொல்ல, எனக்கு ஒண்ணும் உங்க செல்வாக்கு ஒண்ணும் தேவையில்லைப்பா. தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போங்க, அதுவே போதும். என்னடா உன் அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு? நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், அமைதியா இரு.
என்னல ரகு, இப்பவுமே பொண்டாட்டிக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டு போலையே, குழந்தை கூட பிறக்கல அதுக்குள்ளேயே வா. ஆ
பாருமா இவள.
ஏடி சும்மா இருக்க மாட்டியோ கொஞ்ச நேரத்துக்கு வாயை வச்சுக்கிட்டு? பிள்ளை வீட்டை விட்டு அங்கே போதே அப்பதான் இதையும் அதையும் பேசிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருப்பா. இவளுக்கு வேற வேலையே இல்லை. ஆமா ஆமா, உன் பையனை பத்தி எது சொன்னாலும் உனக்கு உடனே கோவம் வந்துடும். ஓவரா பண்ணாதீங்க ரெண்டு பேரும். ம் அனு பாத்திருந்து பத்திரமா போனோம் சரியா? ரகு வண்டியை ரொம்ப ஃபாஸ்டாலாம் ஓட்டக்கூடாது, பொறுமையா ஓட்டிக்கிட்டு போனோம். ஆ
சரிம்மா, இங்க இருக்க பத்து நிமிஷம் தானே உங்க வீடு, அரை மணி நேரம் ஆகும் அதிகபட்சம். நான் பொறுமையா கூட்டிட்டு போறேன் சரியா?
அனு அவன் வேகமா போனாலும் நீயே பொறுமையா போங்க பொறுமையா போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆ? எங்க அம்மா அப்படிதான் அனு, பக்கத்துல இருந்து பொறுமையா போ பொறுமையா போன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, அவன் வேணுக்குன்னு ஃபாஸ்டா போவான்.
அத்தை அவங்க பொறுமையா தான் போவாங்க.
ஆ பொறுமையா போனோம் ரகு சரியா? ஆ
ஏம்மா எத்தனை வாட்டி இதையே சொல்லிட்டு இருப்ப? நாங்க கிளம்பி அரை மணி நேரமா இங்கே தான் நின்னுகிட்டு இருக்கோம், பொறுமையா போ பொறுமையா போன்னு இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. பாட்டி நாங்க கிளம்புறோம், அப்ப போயிட்டு வரோம்ப்பா. ரேஷ்மா பாத்துக்கோ, நாங்க போயிட்டு வரோம். ரோஷன் எங்க?
ஏன் அவனை நான் தூங்க வச்சுட்டேன்ல, அவனெல்லாம் கூட்டிக்கிட்டு வர முடியாது போ.
ஏன்டி கூட்டிட்டு வந்தா என்ன? கரெக்டா இவ போற நேரத்துல தூங்க வைப்பா இவ.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நானும் அனு கூடயே போறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருப்பான். அதனாலதான் அவனை தூங்க வச்சேன். ஏற்கனவே அனு நானும் மாமா எல்லாம் ஊருக்கு போறோம் ஊருக்கு போறோம்னு நின்றுட்டு இருந்தான். இப்ப அனு வேற ஊருக்கு போறாளா, அவளந்தான் அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் நிக்க நின்னு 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 அழு அழுவான். நீ தான் கூட்டிட்டு போனோம், பரவாயில்லையா?
ஏன் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர போறேன்?
அவன் நீ இல்லாம கூட இருந்துருவான், ஏன் நான் இல்லாம கூட இருந்துருவான். ஆனா அனு கூட இருக்கவே மாட்டேங்கான். அனு அனு அனுன்னு அனு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு பொண்ணை மட்டும் பெத்து கொடுத்துரு, அவனுக்கு நானே கல்யாணம் முடிச்சிடுறேன். அவன் அப்படிதானே சுத்திக்கிட்டு இருக்கான் பின்னாடியே அனு அனுன்னுக்கிட்டு.
ஏன்க்கா குழந்தை இப்படிலாம் சொல்றீங்க?
அவன் அப்படி தாண்டி சுத்திக்கிட்டு இருக்கா, நீங்களே பார்க்க தானே செய்யறீங்க.
ஆ, என் பொண்ணுலாம் ஃபாரின் மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணும், உன் பையனெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டோம்.
ஆ என் பையனுக்கு என்ன குறைச்சல்? சரி சரி, போற நேரத்துல வம்பிழுக்காம பாத்து இருந்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? ச்சே, எப்படியாச்சும் இவளை இங்க இருந்து இந்த குழந்தைய கதையை முடிக்கணும்னு நினைச்சா இவ என்னன்னா அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறா. இந்த அண்ணாச்சி பழ ஜூஸ்ல இந்த மாத்திரை கலந்தாச்சு, எப்படியாச்சும் போறதுக்குள்ள இதை குடிக்க வச்சிடணும். வெயில்ல போறோம் அதை இதுன்னு சொல்லி. ஆஹ் அதுக்கப்புறம் அவன் அம்மா வீட்டுல போயிட்டு என்னத்தை தின்னாலோ எப்படி இருந்தாலும் தெரியலையே, அதனாலதான் அப்படி ஆச்சுன்னு கதையை மாத்திர வேண்டியதுதான். நின்னுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத பாரு, பாக்க பாக்க பத்திக்கிட்டு வருது. என் பேத்தி இருக்க வேண்டியதுல இந்த நாய் இருக்கு. சை, இவ்வளவு பார்த்தாலே எரிச்சலா தான் இருக்கு எனக்கெல்லாம்.
என்ன பாட்டி கையில கிளாஸோட அதுவும் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர போல?
என்ன பாட்டி அதிசயமா இருக்கு, ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்க, யாருக்கு? என்னடி இது கேள்வி? அனு பிள்ளைக்குதான். அனு வெயில்ல போறா பத்தியா, மொட்டை வெயில், என்ன வெயில் அடிக்கி, அதான் பிள்ளைக்கு சூடு கீடு பிடிச்சிடக்கூடாதுல்ல, இந்த ஜூஸை குடிச்சா வச்சுக்கோ மொத்தமா போயிரும். ஆ போயிருமா? அதுதான்டி, சூடு கீடு ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா மொத்தமா சரியா போயிரும் அப்படின்னு சொல்ல வந்தேன், அதுதான் அப்படி சொன்னேன். என்ன அதிசயமா, எப்பவுமே அனுனா எரிஞ்சு எரிஞ்சு தானே உழுவ, இப்ப என்ன ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்க? இப்பமும் ஜூஸ் பாசமா போட்டு எடுத்துட்டு வரல கிழவி, அவளுடைய மோசத்தை கலைக்க போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன பதில் காணோம்? அது அவ மாசமா இருக்கால, அதான் கருக்கல்லையும் கூட்டிட்டு போவாதீங்க, வெயிலையும் கூட்டிட்டு போவாதீங்க, வீட்லயே இருக்கட்டும் பிள்ளை அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. வெயில் என்ன வெயில் அடிக்கு, ஏம்மா நம்மளாலே இருக்க முடியல வீட்டுக்குள்ள, இந்த நேரத்துல அவளை வெளியெல்லாம் அனுப்பணுங்கிறீங்க. அதான் ஜூஸ் ஐஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், நல்ல சிலு சிலுன்னு குடிச்சா அவ வீடு போற வரைக்கும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கல. அதான். நீ ஏன் இப்படிலாம் பேசுற? ஏன்டி வாடகைக்கு எடுத்தா பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா பாரு தச்சைனி, நான் நல்லது பண்ணாலும் தப்பு, கெட்டது பண்ணாலும் தப்பு, நான் என்னதான் பண்ணணும் பொண்ணுக்கு சொல்லு தச்சைனி. ஏடி சும்மா இருக்க மாட்டியா? ஆமாம்மா நல்லதுதான் நல்லதுதான். இந்தாம்மா அனு குடி. ஆமா இது என்ன ஜூஸு? எடி பார்த்தா தெரியலையா, மேல ஒரு பீஸை கட் பண்ணி வச்சிருக்கேன்ல, அண்ணாச்சி பழம் நல்லா இருக்கும். அண்ணாச்சி பழம் தான் இருந்துச்சு வீட்டுல, அதனாலதான் அதை போட்டேன். இல்லைன்னா ஆப்பிள் இந்த மாதுளை எதனா போட்டு எடுத்துட்டு வந்திருப்பேன். இந்தம்மா அனு இதை குடி. ஏ லூசு கிளவி, அண்ணாச்சி பழம் ஜூஸ் யாராச்சும் குடிப்பாங்களா? ஏன் டீ குடிச்சா என்ன? ஏ பைத்தியக்கார கிளவி, அண்ணாச்சி பழம் ஜூஸ்லாம் குடிக்க கூடாது மாசமா இருக்கும் போது. பப்பாளி பழம் ஜூஸ் எப்படி குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரிதான் அண்ணாச்சி பழமும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சாப்பிடக்கூடாத ஐட்டம்லாம் நிறைய இருக்கு. இஞ்சி அந்த மாதிரி ஐட்டம்லாம் ஆரம்ப ஸ்டேஜ்ல சேர்த்துக்க சொல்ல மாட்டாங்க, புரிஞ்சு நடந்துக்கோ. அதனால இந்த பழம்லாம் தேவையில்லை போ, அவளுக்கு வேணும்னா வெளியே வாங்கி ரகு கொடுத்துப்பான். ஏமடி ஆ அண்ணாச்சி பழம் ஜூஸ் எல்லாம் குடிக்கலாமே, நான்லாம் மாசமா இருக்க குடிக்க தான் செஞ்சேன். ஏன் உங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போது இந்த நாவல் பழம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க, ஆனா நான் சாப்பிட தான் செஞ்சேன். என்ன உடம்பெல்லாம் புள்ளி புள்ளியா வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கழுத பாலை எடுத்து தேய்ச்சி குளிப்பாட்டினோடனே அதுவே சரியா போயிட்டு, அவ்வளவுதான். பாட்டி அப்போ உங்களுக்கு எடுத்து சொல்லவோ புரிய வைக்கவோ ஆள் இல்லை. இப்பெல்லாம் அப்படி இல்லை. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல நிறைய மாறிட்டு ஸ்கேனிங் மூலியமா பார்க்குறோம். இந்த அன்னாச்சி பழம் மூலியமா என்ன கெமிக்கல் இருக்கு, அதுக்குள்ள என்ன அமிலம் இருக்கு, அதே மாதிரி வந்து என்னது இஞ்சில என்ன அமிலம் இருக்கு அந்த மாதிரி பார்த்து தான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட சொல்லுவாங்க. சரியா? ம் இப்பெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. இதெல்லாம் தேவையில்லை. அவளுக்கு வேணா மாதுளை பழ ஜூஸ் நான் வெளியே வாங்கி தர சொல்லிக்கிறேன். நீயே வேணா குடி. எனக்கு எதுக்குடி இது? எனக்கெல்லாம் தேவையில்லை. என்னது நீ குடிக்க மாட்டியா? அப்போ இதுல ஏதோ கலந்துருக்கியா? பாரு தாச்சாயினி என்ன எப்படி எல்லாம் சொல்றான்னு. ரேஸ்மா, ஏம்மா எதுவுமே இல்லைன்னா குடிக்க வேண்டியதுதானம்மா. இதுல என்னம்மா இருக்கு? அண்ணாச்சி பழ ஜூஸ்ல ஐஸ் கட்டிலாம் போட்டு தானே எடுத்துட்டு வந்திருக்கேன்னு உன் அம்மா தானே சொன்னாங்க. ரேஸ்மான்னு என்ன மட்டும் சொல்ற? அவங்கள குடிக்க சொல்லு. ஆஹ் அதுவும் சரியா தான் படுது. குடிக்க வேண்டியதானே நீ? ஐயோ குடும்பமா சேர்ந்துல இப்படி திரும்பிட்டு இந்த ஜூஸ்ல வர மாத்திரைகளை கலந்துருக்கேன். என்ன ஆகும் தெரியலையே. ஐயோ அவனுங்க கிட்ட கர்ப்பமா இல்லாதவங்க குடிச்சு என்ன ஆகும்னு கேட்காமல விட்டுட்டோம். ஒரு கலக்கு கலக்கிட்டுனா ஐயோ என்ன பண்ண? பாட்டி உனக்கு குடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா வாயை தோற, நான் வேணா ஊத்தி விடுறேன். வேண்டாம் ரேஸ்மா, நானே குடிச்சுக்கிறேன். நானே அங்கனே எடுத்துட்டு போயிட்டு குடிக்கேன். நீ அங்கனே எடுத்துட்டு போக வேண்டாம், இங்கனே எடுத்துட்டு போக வேண்டாம். குடி, இப்பவுமே குடி. ஐயோ என்ன பண்ண? இவ வேற குடி குடின்னு நிக்கா. என் மாவ வேற பாக்கா. அவ சொன்ன மாதிரி ஏதோ கலந்துருக்குன்னு சந்தேகப்பட்டுருவாளோ. வேற வழியில பட்டம்மா குடிச்சிரு. பின் விளைவு என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம். என்ன பாட்டி யோசனை ரொம்ப பலமா இருக்கு. இப்ப என்னடி உனக்கு குடிக்கணும் அவ்வளவுதானே? நான் குடிக்கேன் போதுமா? இப்ப என்ன குடிச்சு முடிச்சிட்டேன் போதுமா? இப்ப நிம்மதி தானே? போங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ணாலும் கேட்டதா தான் தெரியும். ஏம்மா நில்லுமா. ஏன் ரேஷ்மா இப்படி பாட்டிக்கிட்ட பேசுற வெடுக்கு வெடுக்குன்னு? கொஞ்சம் நல்லா பேசினாதான் என்ன? அவங்க நல்லதை தானே நினைச்சு எடுத்துட்டு வராங்க. ஆ ஏம்மா சும்மா நீ உன் அம்மாக்கே சப்போர்ட் பண்ணிட்டு வராத. அனுவும் ரகுவும் வீட்டுக்கு போறாங்க, சந்தோஷமா அவங்கள வழி அனுப்பி வை. சரிம்மா, பாத்திருந்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை, நாங்கள் போயிட்டு வரோம். மாமா போயிட்டு வரேன் மாமா. ரேஷ்மாக்கா போயிட்டு வரேன். பாட்டி போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பாத்திருந்து சூதானமா போ. ரகு பிள்ளைய ஒழுங்கா கூட்டிக்கிட்டு போ, வேகமா கூட்டிக்கிட்டு போவாத, புரிஞ்சுதா?
ஆ சரி பாட்டி, சரி நான் கிளம்புறேன். ரேஷ்மா பாத்துக்கோ, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்ல.
சரி தாட்சாயினி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. ஏம்மா உனக்கு தெரியாதம்மா அண்ணாச்சி பழம் ஜூஸ்லாம் குடிக்க கூடாதுன்னு? எடி எனக்கு ஞாபகம் இல்லடி. அதுவும் இல்லாம நீ டாக்டரு, அதனால உனக்கு தெரியும். என் அம்மைக்கு தெரியாம கூட எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு போட்டு ஏன்டி கோவப்படுத்துறா? நான் தான் ரகு கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு வாரம் மட்டும் அனு அங்க இருக்கட்டும், அதுக்குள்ள நானே அம்மைய என் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன்னு சொல்லி. சரியா? போதுமா? ஆ சும்மா சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு போடி. ரேஸ்மா, உன் அம்மைக்கு உன் அவளுடைய அம்மா மேல பாசம் முத்தி போய் தான் அலையிறா. நம்ம என்ன சொன்னாலும் புரியாது அவளுக்கு. ஆமா பாட்டி, கரெக்டு தான். ஆனா இவங்க மேல எனக்கு சந்தேகமா ரொம்ப இருக்கு பாட்டி. சரி விடு ரேஸ்மா, அதான் அணுவை நல்லபடியா அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சுல்ல. இப்ப என்ன ஒண்ணும் இல்ல, விடு. போயிட்டு குழந்தைய பாரு போ. உனக்கு வர காலில் வர அடிபட்டு இருக்கு, ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்கல. போயிட்டு அந்த எண்ணெய் எடுத்துட்டு வா, நான் லைட்டா எண்ணெய் போட்டு காலில் தேய்ச்சி விடுறேன், சரியா? ம் சரி பாட்டி.
உன் அப்பா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. பணம் இல்லாம யாராலையும் வேலை வாங்க முடியாது. நீ என்னதான் பண்ணலான்னு இருக்க அதை முதல்ல சொல்லு. வேற வழியே இல்ல. பணத்தை தரேன் தரேன்னு சொல்லி எப்படியாச்சும் அந்த ஜெனிஃபர் அங்க இருந்து கடத்தணும். முதல்ல நான் அவளை கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரகு குடும்பத்தையும் எதனா பண்ணணும். அதுக்கப்புறம் நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன் ஒரேடியா ஃபிளைட் ஏறி. அதுக்கப்புறம் நான் மும்பைக்கு போயிட்டேன்னா என் அப்பாவை நான் எப்படி சமாளிச்சுக்கணுமோ அப்படி சமாளிச்சுப்பேன். முதல்ல நான் அதுக்கு கல்யாணம் முடிக்கணும். அவளை தவிர நான் வேற யாரையுமே முடிக்க மாட்டேன். டேய், அவ என்ன அவளால ஐஸ்வர்யா ராயா? ஆ, அவளுக்காண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவளை தான் கல்யாணம் முடிப்பேன் நின்னுகிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்கு மாதிரி உங்க அப்பா சொல்ற மாதிரி ஊருக்கு கிளம்பி போறது தான் நல்லதுன்னு தோணுது. அதான் அந்த கிழவி கிட்ட சொல்லி ரகுவை பழி வாங்குறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கோம்ல, அதுவே போதும் அவன் குடும்பத்துல இருந்து மீண்டு வருது. நீ கல்யாணம் பாட்டுக்குட்டின்னு நம்ம உன் அப்பா கூட கிளம்பி போறதுதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது. இங்க பாரு, ஜெனிஃபரை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது மத்த பொண்ணுங்க மாதிரி இல்ல. அவளை நான் உண்மையா லவ் பண்றேன். எனக்கு அவ வேணும்னு நினைக்கிறேன். அவ இல்லாம என்னால வாழ முடியாது. அதனாலதான் நான் அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ இல்லாம ஒரு நாளும் என்னால இருக்க முடியாது. அதெல்லாம் சரி, ஆனா அவளுக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலையே. நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ? இல்ல நான் கேக்குறேன், ஒன்னா வாழ முடியுமா? நான் ஒருத்திய கல்யாணம் பண்ணனே, அவளாச்சும் பரவாயில்ல, அரேஞ்ச் மேரேஜ்ன்றதுனால என் கூட நான் பண்ற கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தா. ஆனா இனிமே அவ வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை துரத்தி விட்டுட்டா. இதே நிலைமை உனக்கு வராதா? நீ கல்யாணம் பண்ணிட்ட மட்டும் உன் கூடயே இருந்துருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? அந்த தாலியை கட்டி தூக்கி போட்டு வரதுக்கு அவளுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவ அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுவும் இல்லாம அவளை கல்யாணம் பண்ணி ஒன்னும் நான் இங்க வச்சுக்கிட்டு இருக்க போறது இல்லையே. உடனடியா நான் மும்பைக்கு கூட்டிட்டு போயிருவேன். எங்க இருக்கோம் என்ன பண்றோம்னு எதுவுமே தெரியாம லிட்ரலி அஞ்சாறு வருஷம் அவளை தனியாவே வச்சு சித்திரவதை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவளுக்கு இவன் கூடயே வாழ்ந்துருவான், இவன் கூட இந்த டார்ச்சரை அனுபவிக்க முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த நேரத்துல அவ என் கூட தானே வாழ்ந்தாகணும். நீ சொல்றதெல்லாம் சினிமா வேணா எடுக்கலாம், ஆனா அது ரியாலிட்டியில ஒத்தே வராது. அவன் நினைச்சா எப்படி வேணாலும் போகணும்னு நினைச்சா போயிருவா, அவ்வளவுதான். என் லைஃபே எடுத்துக்கோ. இங்க பாரு, மத்த விஷயம்லாம் எப்படியோ, ஆனா வாழ்க்கைன்னு வரும்போது நான் சொல்றது கேளு. எனக்கு முன் அனுபவம் இருக்கு. அவளை நான் பண்ணாத கொடுமையே இல்லை. ஏன் நைட்டு குடிச்சிட்டு வந்து அடிக்கிறதுல இருந்து மிதிக்கிறதுல இருந்து எல்லாம் பண்ணிருக்கேன். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தவ இன்னைக்கு எப்படி அவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. நான் வேணாம்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டான். அந்த சப்போர்ட் அவளுக்கு அப்பவும் இருந்துச்சு. அப்ப ஏன் பண்ண பண்ணல, இப்ப ஏன் பண்றான்னு எனக்கு புரியல. பட் ஆனா நான் சொல்றேன், இந்த மாதிரி பிடிவாதமா ஒருத்தவங்களை புடிச்சு கட்டாயம் கல்யாணம் பண்றது அந்த வாழ்க்கை நிலைக்காது. கார்த்தி சொல்றது கேளு. நீ உன் லைஃபை பாத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. நல்லது கெட்டதெல்லாம் எனக்கு தெரியும். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும், புரிஞ்சுதா? ம். அந்த ஜெனிஃபரோட சித்தியை ஃபோன் பண்ணி இங்க வர வைக்கணும். வர வச்சு அவங்க கிட்ட மொத்த பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஜெனிஃபர் எப்படியாச்சும் அந்த கல்யாண மண்டபத்துல இருந்து தூக்கணும். இந்த மாதிரி முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, கடைசி வரைக்கும் உருப்படவே முடியாது. உன் அப்பா சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாம அழிஞ்சுதான் போகும். எனக்கு எல்லாம் தெரியும். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும். சொல்றதை கேட்டா பரவாயில்ல, நான் பட்டு தான் திருந்துவேன்னா பட்டு தான் திருந்தணும், வேற வழி இல்ல.
வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த அப்டேட் எதுக்குன்னா, நிறைய பேர் இப்போவுமே வந்து உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது, பரவாயில்லையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஹெல்த்தெல்லாம் ஓகே தான், நல்லா தான் இருக்கேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆட் வந்து நிறைய வருது வீடியோவில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இப்போது. ஆட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஸ்லாட்டாக வந்து யூடியூப் தான் செட் பண்ணுவாங்க. நம்ம வந்து செட் பண்ண முடியாது. நான் செட் பண்ண மாட்டேன். அது வந்து என்னன்னா இருபது நிமிஷம் அப்படின்ற இதுவில் போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட் வந்து உங்களுக்கு வருது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் அப்படி போட்டேன்னா ஆடு கம்மியாக தான் வரும், ஒன்று அந்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இருபது நிமிஷம் அப்படின்றதுனால போடுறதுனால உங்களுக்கு வந்து ஆடு வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் உங்கள் வீடியோ பார்க்குறவங்க சொன்னீங்கன்னா வேணால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைமிங் வந்து கம்மி பண்ணி போடுறேன், நான் ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட் ரிலேட்டடாக தான் என்னென்னா, இப்போ வந்து எல்லாரையுமே காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சின்ன பொண்ணுவை காட்டுங்க, அப்புறமா சுபின் சுபி அந்த அவங்க கேரக்டரை காட்டுங்க, அப்புறமா வந்து முத்துமாரி பிரியா இவங்க கேரக்டரை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதில் சிக்கல்னா ரொம்ப நேரம் வந்து எடிட் பண்ண முடியாது. எல்லா கேரக்டரும் வச்சாங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். இப்போ ஆட் வருது ஆட் வருதுன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கான பதில் இது. இன்கேஸ் வந்து நான் எல்லா கேரக்டரும் வச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். கிட்டத்தட்ட வந்து முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ரொம்ப கதையை இழுக்கிற மாதிரி ஆயிரும். ஆல்ரெடி கதையை இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த மேரேஜ் ரிலேட்டடாக போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த ஃபேமிலியை மட்டும் இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஓரியன்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கேட்டிருந்தீங்க இந்த சுபின் அதெல்லாம் வச்சு போடுங்க காமெடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஏன் வந்து நான் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன்னா ஆக்சுவலாக எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர கதை வந்து என்னுடைய கதை தான். நான் யோசிச்சு தினம் தினமும் வந்து ரெண்டு டாபிக் யோசிச்சு ரெண்டு வீடியோ மேக் பண்ணுறேன். பட் ஆனால் இதில் இருக்கிற கேரக்டர் நேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு சேனலில் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், நான் பொய் சொல்லலை. அவ்வளோதானே தவிர மற்றபடி ஸ்டோரி எல்லாமே வந்து நான் எனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி தான் ஸ்டோரி வந்து நான் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து திரும்பியும் நான் அந்த சுபின் அந்த கேரக்டர்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா அப்புறம் மறுபடியும் சொல்லுவாங்க அவங்கள பார்த்து நீ காப்பி அடிக்கிறிய, வெக்கமா இல்லையா அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் வரும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர்லாம் நான் கொண்டு வரவே இல்லை. இப்போ சின்ன பொண்ணு அதுக்கப்புறமா லக்ஷ்மி அக்கா அவங்களெல்லாம் நீ கொண்டு வரியேன்னு கேட்டால் அது வந்து எல்லார் சேனல்லையும் வந்து காமனாக யூஸ் பண்ணுறது தான். இவங்களையும் யூஸ் பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரியாக்கே வந்து வேறு பேர் தான் அந்த சேனலில். நான் பேர் மாற்றி சொன்னதுக்கு வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் ஏன் பேர் மாற்றுறீங்க, கதை ஓகே அதே மாதிரியே பேர் கொண்டு போங்க அப்படின்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் நான் அந்த நேமை யூஸ் பண்ணேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆனால் நிறைய அதனால் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன், நிறைய கமெண்ட் இப்போல்லாம் மறந்துட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்தோடனே அந்த சேனல் பேர் சொல்லி திருடி போட்டுட்டியா, வெக்கமா இல்லையா உனக்குலாம் அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹர்ட்டாக இருந்தது. அதனால தான் சரி திரும்பி அந்த சேனல்ல இருந்து அந்த கேரக்டரில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்று என்னன்னா அந்த ஆப்பில் வந்து சில கேரக்டர் தான் இருக்கும். அந்த கேரக்டரை யூஸ் பண்ணால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா ஏன் நேமை மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க சில பேர். இந்த ஒரு ரீசன்னால் தான் நேமை மாற்றி வச்சுருக்கேன் நான். அதே கேரக்டரை தான் யூஸ் பண்ண முடியும். என்னதான் இருந்தாலும் வேறு வேறு கேரக்டரை யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாலஞ்சு கேரக்டர் தான் அது அந்த ஆப்லேயே இருக்கும். அதை வந்து நான் வேறு பேர் சொன்னாலும் வந்து அது நிறைய பேர் அதுக்கும் கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. ஸோ வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னது வந்து யார் என்ன சொன்னாலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, உனக்கு என்ன தோணுதோ பண்ணுன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து அந்த கேரக்டர்லாம் போடவே இல்லை. சரி ஓகே இது வரைக்குமே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த சுபி கேரக்டர்லாம் போடலாமா வேண்டாமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அதான் உங்ககிட்ட கே அதான் உங்ககிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா அந்த கேரக்டரே வச்சுக்கிட்டு நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புதுசாலாம் அந்த ஆப்பில் வந்து நிறையெல்லாம் கேரக்டர்லாம் உருவாக்க முடியாது. பர்டிகுலராக இவ்வளோ தான் அப்படின்னா ஒரு நாலஞ்சு கேரக்டர் தான் இருக்கும் அதில். அதனால தான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே லவ் ஓரியன்டாக போகாமல் காமெடியோட காமெடியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனை மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் கதையை கொண்டு போக முடியும் இதுக்கு மேலே. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க நிறைய பேர். ரொம்ப thanks. Thank you சொந்தங்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.